செய்யும் கொடுங்கூற்றன செய்யும் குமரேசன் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எமக்கு முன் வந்தே தோன்றிடினே. என்னுடைய பிளேலிஸ்ட்டை பூரா பாருங்கள். Famous Astro channel பிளேலிஸ்ட்டை தேடி போய் பாருங்கள். நிறைய பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன். நீங்கள் அதையெல்லாம் படிச்சீங்கன்னாலே நீங்கள் ஜோதிடர் ஆயிடலாம். நல்ல ஆன்மீகம் உங்களுக்கு வந்துடும். அதில் 12,000 வீடியோ போட்டிருக்கேன். தேடி தேடி பாருங்கள். தினம் ஒரு 10 10 பாருங்கள். நீங்களும் ஜோதிடர் ஆயிடுவீங்க. பக்தியால் ஞான் உன்னை பல காலும் பற்றியே நான் திரு புகழ் பாடி முத்தமா மாறனை பெருவாழ்வில் முக்தியே தோசை சாப்பிட்டேன். வாங்கம்மா மாலதிம்மா வாங்க. சண்டே பிஸியாக இருப்பீங்க, போயிட்டு வாங்க. பாய் பாய். இன்றைக்கி யுகாதி பண்டிகை வேறு. அடுத்த வாரமாக என்னமோ நமக்கு சித்திரை விஷு இருக்கும். யுகாதிக்கு அடுத்து சித்திரை விஷு. கண்டுதிருஷ்டி கணபதி ஃபோட்டோ கடையில் இருக்குது, அது வாங்கி மாட்டலாம். ஹாப்பி யுகாதி பண்டிகை உங்கள் அனைவருக்கும். பக்தியால் ஞான் உன்னை பல காலும் பற்றியே நான் திருப்புகழ் பாடி முத்தமா மாறனை பெருவாழ்வில் முக்தியே சேர்வதற்கருள்வாயே. உத்தமா ஞான சத்தினி பாதா வெற்றி வேலாயுத பெருமாளே. நாளன செய்யும் வினை தானன செய்யும் கோளன செய்யும் கொடுங்கூற்றன செய்யும் குமரேசன் இருதாளும் சிலம்பும் சதங்கையும் சண்முகமும் தோளும் கடம்பும் எமக்கு முன் வந்தே தோன்றிடினே. லலிதா சகஸ்ரநாமத்தை நீங்கள் தினமுமே கேட்டால் மன நிம்மதி பெருகும். நிறைய பேர் தூக்கம் வரல தூக்கம் வரலைங்காங்க, அவங்களுக்கு நல்ல தூக்கம் வரும். மனச்சோர்வு மனக்கவலை இருந்தால் தீரும். அம்பிகையுடைய அருள் இருந்தால்தான் நமக்கு மன நிம்மதி கிடைக்கும்.
பக்தியால் ஞான் உன்னை பல காலும் பற்றியே நான் திருப்புகழ் பாடி முத்தமா மாறனை பெருவாழ்வில் முக்தியே சேர்வதற்கருள்வாயே. உத்தமா ஞான சத்தி நீ பாதா வெற்றி வேலாயுத பெருமாளே, வெற்றி வேலாயுத பெருமாளே, வெற்றி வேலாயுத பெருமாளே. இது யாருன்னு கேட்டிங்கன்னா திருப்புகழ், அருணகிரிநாதனை திருப்புகழில் இந்த பாட்டு. மகாலட்சுமி நல்லா பாடுவீங்களா? ரொம்ப சந்தோஷம். அருமையான தோழியை பார்த்தேன். அதை அப்படியே டெவலப் பண்ணுங்க. புஷ்பா வந்து நீங்கள் படுக்க போகும்போது நெத்தியில் திருநீர் பூசிக்கோங்க. கண்ணை மூடும் போது சிவ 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 சிவன்னு சொல்லிக்கிட்டே இருங்க. கனவுகளும் வராது, நல்ல தூக்கம் வந்துடும். சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய சிவ சிவாய அப்படின்னு சொல்லிக்கிட்டே தூங்குங்க.